தனியாக நின்று நம்மால் இந்த நிலத்தில் சாதிக்க நாட்களாகும், ஆண்டுகளாகும். பல ஆளுமைகள் இருக்கிறார்கள். நாம் அனைவரும் இணைந்து நம் ஒரு அரசியல் வலிமையாக ஆவோம், இந்த அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்கான வேலையை தொடங்குவோம் என்று எவ்வளவோ கூறினோம். ஆனால் செவிசாய்க்க மறுத்தது நாங்கள் ஏற்றிருந்த தலைமை. நமது தேவை என்பது முக்கியம். சும்மா வியாக்கியானம் பேசிக்கிட்டு கடைசி வரைக்கும் கத்திக்கொண்டே திரிய முடியாது. அதிகாரம் என்பது மிக வலிமையானது. அதை எப்பாடுபட்டேனும் அடைந்தே தீர வேண்டும். அதற்கான வழிமுறை என்பதை யோசிக்கணும்.
சீமானை பலகீனப்படுத்த, வலிமை இழக்க செய்ய அவர் கட்சியில் இருக்கிற ஆட்களை பிடித்து பிடித்து திமுக வச்சு வேலையை செய்யுது. ஆனால் சீமான் எந்த அவர்கள் மொழியில சொல்றேன், எந்த ரியாக்ஷனும் இல்லாம அமைதியா இருக்காரு. நான் ஏன் ரியாக்ட் பண்றேன்? என்னை சிதைக்கிறதா நினைச்சுக்கிட்டு நீ என் கட்சியை செதுக்கிக்கிட்டு இருக்க. அதை நான் ஏன் பதிமூணு ஆண்டுகளாக நான் செய்ய முடியாத ஒன்றை என் பகைவர்கள் செய்து கொடுக்கிறார்கள். எவனவன் சீமான் உனக்கு இவன் உண்மையா இல்ல, இவன் விசுவாசமா இல்ல, இவன் நேர்மையா இல்ல, இவன் உன் கட்சிக்கு உண்மையா இல்ல, எல்லாரும் அவன் வெளியில போனவன் இருந்தது, ஓ இவனும் அயோக்கிய பயலா, அது சரி சரி போ, அது நமக்கு தெரியல. அந்த வேலையை இவர்கள் செய்து கொடுக்கும் போது நாம் மகிழ்ச்சியாக வரவேற்போம்.
எங்களுக்கு அண்ணன் வேல்முருகனோடு ஒரு மிகப்பெரிய ஆரம்பத்திலிருந்து ஒரு மரியாதை இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொழுது நாமெல்லாம் இணைந்து களத்தில் நிற்போம் என்று எங்களுடைய கருத்துக்களை வைத்தோம். நாங்கள் ஏற்றிருந்த தலைமை அதை மறுத்தது. தனியாக நின்று நம்மால் இந்த நிலத்தில் சாதிக்க நாட்களாகும், ஆண்டுகளாகும். நம்மோடு கருத்தொற்றுமையுள்ள பல ஆளுமைகள் இருக்கிறார்கள். நாம் அனைவரும் இணைந்து நம் ஒரு அரசியல் வலிமையாக ஆவோம், இந்த அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்கான வேலையை தொடங்குவோம் என்று எவ்வளவோ கூறினோம். ஆனால் செவிசாய்க்க மறுத்தது நாங்கள் ஏற்றிருந்த தலைமை. வேறு வழியில்லை. எங்களுடைய பாதையிலிருந்து விலகி பயணிக்க விருப்பமில்லை. இதே பாதையை நாங்கள் தொடர்வோம், இதே பயணத்தை தொடர்வோம். இலக்கு ஒன்றுதான், பாதைதான் வேறு என்று முடிவெடுத்து இந்த இடத்தில் வந்து நிற்கின்றோம். அண்ணன் வேல்முருகனோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் வாருங்கள் வெற்றி, நாமெல்லாம் இணைந்து பயணிப்போம் என்றார்கள். அண்ணா, நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் ஒரு கருத்தியலாக இயங்கி வந்திருக்கின்றோம். சற்றேறக்குறைய நீங்களும் அந்த கருத்தியல் தான் இருக்கின்றீர்கள். ஆனால் சிறு சிறு முரண்கள் உள்ளது. நாங்கள் நீண்ட காலமாக திராவிடத்தை எதிர்த்து இந்த மண்ணில் களமாடி வந்திருக்கின்றோம். பதினைந்து ஆண்டுகளாக வேரோடும் வேரடி மண்ணோடும் திராவிடம் என்ற சித்தாந்தத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று நாங்கள் போராடி வந்திருக்கின்றோம். ஆனால் நீங்கள் திராவிட கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள், எப்படி என்ன நாம் இணைவது என்று நாங்கள் கேட்டோம். அவருடைய விளக்கத்தையும் கூறினார். அந்த விளக்கம் ஒரு நீண்ட பெரிய நோக்கம் இருக்கும் பொழுது சில விஷயங்களில் நாம் கொஞ்சம் கொஞ்சம் தளர்ந்து, ஏனென்றால் நமது விடுதலை என்பது முக்கியம், நமது தேவை என்பது முக்கியம். சும்மா வியாக்கியானம் பேசிக்கிட்டு கடைசி வரைக்கும் கத்திக்கொண்டே திரிய முடியாது. அதிகாரம் என்பது மிக வலிமையானது. அதை எப்பாடுபட்டேனும் அடைந்தே தீர வேண்டும். அதற்கான வழிமுறை என்பதை யோசிக்கணும். அந்த இடத்தில் நாங்கள் அண்ணனோடு பேசும் பொழுது அவர் கூறினார், வாருங்கள் வெற்றி, நாம் உட்கார்ந்து பேசுவோம் அப்படின்னார். அண்ணன் பேசுவோன்னே அதற்கு முன்னால் நாங்கள் எங்களுடைய தம்பிமார்கள் எங்களுடைய உறவுகளை எல்லாம் நாங்கள் பேசி வர்றோம். நம்ம கூடி நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மாவீரர் நாள் நடத்துவோம். நாங்கள் நடத்துகிறோம், நீங்கள் வந்து இணைஞ்சு எங்களோட கலந்து எங்கள் மாவீரர் சுடரை ஏற்றுங்கள். பிறகு உட்கார்ந்து நாம் அமர்ந்து பேசி நமக்கான சின்ன சின்ன கருத்து முரண்கள் என்ன என்பதை பேசி தெளிவுபடுத்தி நாம் ஒரு ஒற்றை ஒரு சக்தியாக இணையலாம் என்று நாங்கள் பேசினோம். அதனுடைய முதற்கட்டமாக தான் இந்த கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டம் நடந்த பிறகு வரும் டிசம்பர் மாதத்தில் எங்களுடைய தமிழர் ஒருங்கு ஒருங்கிணைப்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கின்ற முக்கியமான ஆளுகள் ஆளுமைகளை அழைத்து சென்னையிலே ஒரு கூட்டம் நடத்தி அவருடைய கருத்துக்களை கேட்டு ஒரு சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அடுத்த கட்ட பயணத்தை தொடர வேண்டும் நாங்கள் என்று முடிவெடுத்திருக்கிறோம். நேற்று முன்தினம் யாரெல்லாம் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்ற ஒரு பட்டியல் தான் போட்டோம். ஒரு பத்து பேர் கொண்ட பட்டியல் போட்டோம். ஆனால் பத்தாயிரம் துரோகி பட்டம் எங்களுக்கு வந்து விட்டது. அதற்குள் ஐம்பது கோடி பணம் கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது கோடி பணம் கொடுத்து நாம் தமிழர் கட்சியை உடைக்கிறது வேல்முருகன் மூலமாக என்று செய்தியை கிளப்பி விடுகிறார்கள். இந்த கூட்டம் நடத்துவதற்கு எவ்வளவு பாடு